ஓம் நம சிவாய. அன்பர்களே வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது நட்சத்திர மண்டல வரிசையில் 17வதாக வரக்கூடிய அனுச நட்சத்திரத்தின் வாழ்க்கை, பொருளாதாரம் மற்றும் தொழில்முறை மேன்மைகளை பற்றி ஒரு சிறுகுறிப்பு. அனுசம் விருச்சகத்தில் வரக்கூடிய ஒரு முழுமையான நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தின் அதிபதி சனி கிரகமாகும். காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் 8ஆம் ராசிக்குள் இருக்கும் நட்சத்திரம் அனுசமாகும். ராசிக்குள் நடுநிலையாக முழுமையாக வரக்கூடிய நட்சத்திரம் அந்த நட்சத்திரத்தின் சாரத்தை அப்படியே எடுத்து உணர்த்தும். அப்படி அனுசம் நட்சத்திரமும் விருச்சக ராசியின் முழுமையான குணங்களை வெளிப்படுத்தும் என்பதில் ஐயமே இல்லை. விருச்சக ராசியின் வேகம், வீரம், வைராக்கியம், பொறுமை, பொறுத்திருந்து காரியத்தை வெற்றி கொள்தல், சகிப்புத்தன்மை ஆகிய அம்சங்களை ஒருங்கே கொண்டது அனுச நட்சத்திரமாகும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சாற்றல் அதிகம் இருக்கும். நேர்மையானவர்கள் என்பதால் மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசுவார்கள். கடவுள் பக்தி அதிகம் கொண்டவர்கள். போராட்ட குணமும் சகிப்புத்தன்மையும் பிறவியிலேயே இவர்களுக்கு இருக்கும் என்பது மிகையல்ல. பலரது சுமைகளை தாங்குபவர்களாக இருந்தாலும் தனது சுமையை வெளிக்காட்ட மாட்டார்கள். கடின உழைப்பாளிகளாக இருப்பார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறப்பவர்களுக்கு ஆரம்பத்தில் சனி மகா தசைதான் வரும். 19 வருட சனி தசையானது நட்சத்திர பாதங்களுக்கு தகுந்தாற்போல் ஒவ்வொருவருக்கும் கால அளவு மாறுபடும். கர்மகாரகனான சனியின் நட்சத்திரம் முன்ஜென்ம கர்மாவை அனுபவிக்க வைக்கும் 8ஆம் வீடான விருச்சகத்தில் பிறப்பெடுப்பதால் இவர்கள் சிறுவயதிலிருந்தே பல கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவிப்பார்கள். படிப்பில் கவனம் செலுத்த முடியாது. குடும்ப உறவுகளில் கூட பிரச்சனைகள் எக்கச்சக்கமாக வரும். தாய் தந்தையின் உறவு கூட பல நேரங்களில் கசப்பை தரும். இவர்களுடைய ஜாதகத்தில் சனி கிரகம் எங்கு உள்ளது என்பது மிக முக்கியமாகும். ஏனென்றால் மனதை கட்டுப்படுத்தும் மற்றும் சந்தோஷப்படுத்தும் சந்திரன் விருச்சகத்தில் நீசமாகி வலிமை இழந்துதான் இவர்கள் பிறக்கிறார்கள். இவங்களுக்கு சனி கிரகம் நல்ல இடத்துல அமைந்து குரு அல்லது சுக்கிரனின் சுப பார்வை வாங்கியிருக்கணும். அப்படி இருந்தாலே ஓரளவிற்கு இவங்களுக்கு ஆரம்ப காலம் நன்றாகவே இருக்கும். அதோட செவ்வாய் மூலமாக சந்திரன் நீசபங்கம் ஆகியிருந்தால் மேலும் சிறப்பை தரும். இல்லை என்றால் சனி தசைக்கு அடுத்து வரக்கூடிய புதன் தசை மொத்தம் 17 வருஷம் இருக்கும். அதுவும் கிறுக்குத்தனமாக வேலை செய்யும். நிறைய பேருக்கு படிப்பில் நிறைய பிரச்சனையை கொடுக்கும். படிப்பை பாதியில் நிறுத்துவது, ஒரு வருஷம் வீணாகி மீண்டும் படிப்பது, பிடிக்காத படிப்பை தேர்ந்தெடுப்பது, வேற வேற ஸ்கூல் அல்லது காலேஜ் மாறி மாறி சேர்ந்து படிக்கிறது, அல்லது படிப்பை விட்டு சின்ன வயசிலேயே வேலைக்கு சென்று சம்பாதிக்க ஆரம்பிப்பார்கள். சந்திரன் பாதித்த நிலையில் இருப்பதால் தாயிடமும் இருந்து எந்த சலுகையும் இவர்கள் எதிர்பார்க்க முடியாது. அதே போல சூரியனும் நீசமாகியோ அல்லது பகை வீட்டிலோ இருந்தால் தந்தையின் ஆதரவும் கிடைக்காமலேயே வாழ்வார்கள். இந்த நட்சத்திரத்தின் அதிதேவதை பகலவன் என்னும் மித்திரன். காலை கதிரவனை குறிக்கக்கூடிய பெயர்தான் மித்திரன். இவர் நட்புக்கும் வாக்குறுதிக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கடவுளாவார். வேதங்களில் போற்றப்படும் கடவுள்களில் இவரும் ஒருவர். சந்தியாவந்தனம் போன்ற சடங்குகளில் இன்னமும் அவர் போற்றப்படுகிறார். இந்த நட்சத்திரத்தின் சின்னம் தாமரை மலர், கணம் தேவகணம், மரம் மகிழம் மரம். இந்த நட்சத்திரக்காரர்கள் தாமரை போன்று மென்மையானவர்கள். அதே சமயம் சேற்றில் வளர்ந்தாலும் வாழ்ந்தாலும் தன் முக மலர்ச்சியை காட்டக்கூடிய தாமரை போன்று இவர்களும் தன்னம்பிக்கை மற்றும் வைராக்கியத்துடன் முட்டி மோதி முன்னுக்கு வந்து காட்டுவார்கள். தான் கொடுத்த வாக்குறுதியை மறக்க மாட்டார்கள். எந்த முடிவை எடுப்பதிலும் பொறுமையுடன் பலமுறை யோசித்து முடிவெடுப்பார்கள். ஒரு முடிவு எடுத்துவிட்டால் அதிலிருந்து பின்வாங்க மாட்டார்கள். அந்த செயலை முடித்தும் காட்டுவார்கள். இவங்க சிறு வயதிலேயே அடிமை வேலைக்கு சென்றாலும் பிற்காலத்தில் நல்ல நிலைக்கு வந்து காட்டுவார்கள். சனி என்றாலே பொறுமை, சகிப்புத்தன்மை, அடிமைத்தனம், அடிமை வேலை செய்தல், மற்றவர்களுக்கு கீழ்ப்படிதல், உள்ளுக்குள்ளேயே கஷ்டப்பட்டு புழுங்குதல். இதனுடன் ராசிநாதன் செவ்வாய் சேர்வதால் வீரம், விவேகம், போராடும் குணம் இவர்களுக்கு சேர்ந்துவிடும். அதனால எடுத்த காரியத்தில் போராடி வெற்றி பெறுவார்கள் இவர்கள். அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிறந்த தொழிலதிபர்களாக வளர்வார்கள். அரசியலில் ஒரு இடத்தை பிடிப்பதும் இவர்களுக்கு முக்கிய பங்காகும். கடின உழைப்பாளிகளில் இந்த நட்சத்திரமும் ஒன்று. வாழ்க்கையில் ஒரு உன்னதமான நிலைக்கு முன்னேறுவர். அமைதியான தோற்றத்துடன் இருந்தாலும் எதிர்கால லட்சிய சிந்தனை அதிகம் இருக்கும். சிறு வயதிலும் இளம் வயதிலும் பல அடிகளை தாங்குவதால் வயது ஆக ஆக தான் பெற்ற அனுபவ அறிவை வைத்து தெளிந்த முன்னேற்றமும் வாழ்க்கையில் வெற்றியையும் அடைகிறார்கள் என்றால் அது மிகையே அல்ல. இவங்களுக்கு பல துறைகளை கற்றுக்கொள்ளும் ஆர்வம் இருக்கும். மல்டி டேலண்டட் பர்சன்ஸ் இவங்க. பல தொழில்கள் செய்வதில் வல்லவர்கள். பலருக்கும் உதவும் மனப்பான்மை இவர்களுக்கு உண்டு. தன்னை சார்ந்தவர்களை காப்பாற்றி மேலேற்றி விடுவார்கள். கடவுள் பக்தியும் மதப்பற்றும் அதிகம் இருக்கும். இவர்களுடைய பிரச்சனையே எங்கே இருந்து ஆரம்பிக்கும் என்றால், யாரையாவது நம்பி அவர்களிடம் அன்பை வைத்து அவர்களை ஆளுமை செலுத்தி அவங்கள தன்னோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும் என்று நினைக்கும் போது அதில் தோல்வியை பார்க்கிறார்கள்.
சிறுவயதிலிருந்தே அன்பு பாசத்திற்கு ஏங்கி வளர்வதால் இவர்களுக்கு யாரேனும் அன்பு காட்டும் போது அவர்கள் தனக்கு மட்டுமே சொந்தமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் வலுத்துவிடும். பல மடங்காக அன்பை காட்ட ஆரம்பித்து விடுவார்கள். இது திருமண பந்தத்திலாகட்டும், காதலிலாகட்டும், இல்லை நட்பாகட்டும், எல்லா எதிர்த்தரப்பினர்களும் இவர்களுக்கு ஒத்து வரமாட்டார்கள். அதில் பிரச்சனைகள் வரும்போது அது இவர்களால் தாங்க முடியாது. அதனால் இந்த விஷயத்தில் இவர்கள் கவனமாக இருப்பது முக்கியம். எப்போதும் எளிமையாக இருப்பதே இவர்களுக்கு வெற்றியை தரும். அடுத்து திருமண வாழ்க்கை. அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண வாழ்க்கை பெரும்பாலானவர்களுக்கு சரியாக இருப்பதில்லை. விருச்சக ராசியில் பிறந்த பலருக்கும் அப்படித்தான் இருக்கும். அதிலும் அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண பந்தம் என்று பார்க்கும்போது ஏனோ தானோ என்ற வாழ்க்கைதான் பலருக்கும் அமைகிறது. நன்றாக விசாரித்து பொறுத்து பொருத்தம் பார்த்து திருமணம் செய்வது நல்லது. வேலை என்றாலும் இவர்களுக்கு எடுத்த உடனே அருமையாக அமைந்துவிடும் என்று சொல்ல முடியாது. அனுபவத்தை உள்வாங்கி உள்வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறுவார்கள். ஒரு சிலர் நல்ல வேலைக்காக காத்திருந்து காலத்தை விரயம் செய்துவிட்டு வருத்தப்படுவார்கள். அப்படி இல்லாமல் கிடைப்பதை ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து முன்னேற முயல்வதே இவர்களுக்கு எப்போதும் சரியாகும். இதில் அனுச நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் நவாம்சத்தில் சிம்ம ராசியில் வருவார். விருச்சக ராசிக்கு கர்ம வீடான 10ஆம் வீடு என்பதால் இவர்களுக்கு அரசியல், அரசாங்கம் ரீதியான வேலைகள், ஆலோசனைத்துறை, தகவல் தொழில்நுட்பத்துறை, ஆசிரியர் வேலைகளில் இவர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். சனிகிரகம் சம்பந்தப்படுவதால் கீழ்மட்ட அரசியல் பதவிகளில் இவர்கள் சிறப்பாக செயலாற்றுவார்கள். அதே போல அரசாங்க வேலைகளில் கூட கீழ்நிலை அரசு வேலைகளான தட்டச்சர், சுருக்கெழுத்தாளர், கிராம நிர்வாக அலுவலர் வேலை, வருவாய் ஆய்வாளர், அலுவலக உதவியாளர், காவலாளிகளில் வண்டி ஓட்டக்கூடிய காவலாளிகள், கான்ஸ்டபிள் போன்ற வேலைகளில் சேர்வார்கள். ஒரு சிலர் மட்டுமே இதிலிருந்து முன்னேற்றம் அடைந்து மேல்நிலைக்கும் வருவர். அதற்கு சூரியன் மற்றும் குரு நல்ல அமைப்பில் இவர்கள் ஜாதகத்தில் இருக்க வேண்டும். அனுசம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் நவாம்சத்தில் புதனுடைய வீடான கன்னிராசியில் அமரும். இங்கே சனி, செவ்வாய், சந்திரன் மற்றும் புதனுடைய இணைவு வரும். இவர்கள் கல்வி, ஆராய்ச்சி, ஒழுக்கம், மற்றவர்களுடன் இணைந்து செயலாற்றுதல், நிர்வாகம், சட்டம், விவசாயம், வியாபாரம் போன்றவற்றில் செல்வாக்கு மிக்கவர்களாக திகழ்வார்கள். நன்றாக கல்வியில் தேர்ச்சி பெற்று ஆசிரியர் மற்றும் பேராசிரியர் வேலை செய்வது, ஊடகவியலில் ஆராய்ச்சியாளர்களாக பணியாற்றுவது, வழக்கறிஞர் வேலை, ஆலோசகர் வேலை, சான்றுறுதி அலுவலர் வேலை, விவசாய தொழில் புரிதல், விவசாயம் சார்ந்த தொழில்களான விளைபொருட்கள் வியாபாரம், சமையல் எண்ணெய் தயாரித்து வியாபாரம் செய்தல், அரசு சார்ந்த கான்ட்ராக்ட் வேலைகளை எடுத்து நடத்துதல், மருந்து தயாரிக்கும் கம்பெனி நடத்துதல், மருந்தாளுநர்களாக வேலை செய்தல், இன்சூரன்ஸ் ஏஜென்ட் வேலைகள், அலைந்து திரிந்து வேலை செய்யக்கூடிய ரெப்ரசன்டேட்டிவ் வேலைகள் அனைத்தும் இவர்களுக்கு கை கொடுக்கும். அதுவே அனுசம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நவாம்சத்தில் சந்திரன் சுக்கிரன் வீடான துலாம் ராசியில் இருக்கும். இங்கே சனி, செவ்வாய், சந்திரன் மற்றும் சுக்கிரனின் இணைவு உருவாகும். ராசிக்கு 12ஆம் வீடாக அமைகிறது. துலாம் காற்று சக்தியை கொண்டது. அதனால் பேச்சு, பேச்சு திறமை, நேர்மை, நேர்த்தி, நீதி, வழக்கு விஷயங்களை குறிக்கும் என்பதால் இவர்கள் சட்ட ஆலோசகர்களாக, வழக்கறிஞர்களாக, நீதிபதியாக, அரசு வேலைகளில் IAS மற்றும் பேங்கிங் வேலைகளும், தனியார் ஃபினான்ஸ் நடத்துதலும், பொறியியல் படிப்பு முடித்து கட்டடக்கலையில் தொழில் புரிதலும், ரியல் எஸ்டேட் தொழில் நடத்துதல், கனரக வாகனங்கள் கொண்டு செய்யும் லாஜிஸ்டிக்ஸ், பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் தொழில்கள் நடத்துதல், பொது போக்குவரத்து துறை வேலைகள், ஆடை ஆபரண தொழில்களும் இவர்களுக்கு செட் ஆகும். அனுசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் நவாம்சத்தில் விருச்சகத்திலேயே நீசமாவார் என்பதால் சந்திரனுக்கு வலிமை குறைந்துவிடும். இவர்களுக்கு ஆட்சி உச்சம் பெற்ற சுபத்துவமான கிரகம் அல்லது செவ்வாயே பார்வை பார்த்து நீசபங்கம் ஆக்கும் அமைப்பில் பிறந்திருக்க வேண்டும். ஒரு வகையில் நவாம்சம் வழியாக வர்க்கோத்தமம் பெற்றாலும் சந்திரனுக்கு வலு மிக குறைவாகவே இருக்கும். இருந்தாலும் சனி கிரகத்தின் ஆதிக்கத்தின் வழியே இவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். இவர்களுக்கு விவசாயம், பூக்கள் சாகுபடி செய்தல், விவசாய பண்ணை வைத்து வருமானம் ஈட்டுவது, அரசாங்கத்தில் சீருடை பணிகளான காவல்துறை, இராணுவம், IAS மற்றும் IPS போன்ற துறைகளிலும், அதோடு இந்த விருச்சக ராசியானது மறைமுக விஷயங்களை சார்ந்தது என்பதால் அரசாங்கத்தில் ஒற்றர் வேலைகள், டிடெக்டிவ் ஏஜென்சி நடத்துதல், ஃபொரன்சிக் டிபார்ட்மெண்ட் வேலைகள், இரவில் பார்க்கக்கூடிய செக்யூரிட்டி வேலைகள், மருத்துவத்தில் சாதாரண அறுவை சிகிச்சை நிபுணர் முதல் போஸ்ட்மார்ட்டம் செய்யக்கூடிய மருத்துவர்கள் வரை, அறிவியலில் தொல்பொருள் ஆய்வு, அறிவியல் ஆராய்ச்சி கூடத்தில் வேலை புரிதல், கலைகளில் திரைப்பட தயாரிப்பு, தொழில்நுட்பத்திலோ கணினி மென்பொருள் உருவாக்குதல் போன்று பல துறைகளில் இவர்கள் சிறந்து விளங்குவார்கள். அனுச நட்சத்திரம் ஒரு தூய்மையான நட்சத்திரமாகும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஜாதகத்தில் லக்னம் நல்ல இடத்தில் அமைந்து சனி மற்றும் புதன் கிரகத்தோடு லக்ன சுபர்கள் அமைந்து இருந்தால் சிறுவயதிலேயே நல்ல முறையில் கல்வி அமைந்து நல்ல ஒரு துறையில் சேர்ந்து உலகத்தில் மேன்மைகளை அடைவார்கள் என்பது திண்ணம். அனுச நட்சத்திரத்தின் முக்கியமான முன்னேற்றத்தின் ரகசியம் என்னவென்றால் அவர்களின் நிதானமும் பொறுமையும் தான். அனுச நட்சத்திரத்தில் இந்தியாவில் எத்தனையோ பிரபலங்கள் பிறந்துள்ளார்கள். அவர்களில் உலக பிரசித்தி பெற்ற அப்துல் கலாம் அவர்களும், நோபல் பரிசு பெற்ற பொருளாதார நிபுணர் அமர்த்தியா சென் மற்றும் பின்னணி பாடகி லதா மங்கேஷ்கர், நடிகர் தேவானந்த் போன்றோர் இருக்கின்றனர். இவர்களைப் போலவே அனுச நட்சத்திரத்தில் பிறப்பெடுத்த பார்வையாளர்களான நீங்களும் உயர்வீர்கள் என்பது நிச்சயம். நேயர்களே, இது போன்ற ஆழமான கருத்துடைய சூட்சம விஷயங்களை உங்களுக்கு தொடர்ந்து வழங்குவோம். சேனலை புதுசாக பார்ப்பவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் யாராவது அனுச நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் தரும் ஆதரவு என்னை மென்மேலும் உயர்த்தும். நன்றி. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.